அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபர்காத்து பகட்ட ஆடை அணியாதீர்கள் அப்துல்லாஹிபின் அப்பாஸ் ரதி அல்லாஹு அனுகுமா அவர்கள் அறிவித்தார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹை வசலம் அவர்கள் ஆண்களில் பெண்களை போன்று ஒப்பனை செய்து கொள்பவரையும் பெண்களில் ஆண்களை போல் ஒப்பனை செய்து கொள்பவர்களையும் சபித்தார்கள் இந்த செய்தி சஹிகுல் புகாரியிலே ஐந்து எட்டு எட்டு ஐந்து என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இஸ்லாமிய மார்க்கம் ஆண்களுக்கு உண்டான ஆடைகளை நெறிப்படுத்தி காட்டியிருக்கிறது பெண்களுக்கு உண்டான ஆடை வழிமுறைகளை தெளிவாக போதித்து சொல்லியிருக்கிறது ஒரு ஆணுக்கு உண்டான ஆடையின் அளவுகோல் என்ன ஒரு பெண்ணுக்கு உண்டான ஆடையின் அளவுகோல் என்ன என்பதை சொல்லித்தருகின்ற அதே வேளையில் பெண்கள் மட்டும் அணியக்கூடிய ஆடையை ஆண்கள் அணிந்து கொள்ளக்கூடாது இது மாதிரி ஒப்பனை செய்து கொள்வது கூடாது போல் ஆண்களுக்கென்று இருக்கக்கூடிய பிரத்யோக ஆடையை பெண் அணியக்கூடாது இந்த மாதிரி ஒப்பனை செய்து கொள்பவர்களை அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹுலைய் வசலம் அவர்கள் சபித்திருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் அதே வேளையிலே இன்னும் சில ஆடை முறைகள் தடை செய்யப்பட்டிருக்கிறது அல்லாஹ் தூதர் செல்ல அல்லாஹ் குலையவசலம் அவர்கள் கூறினார்கள் கடுக்கால்களுக்கு கீழே தொங்கும் வகையிலே கீழங்கியை அணிகிறவர் நரகத்திலே புகுவார் இந்த செய்தி அபுகுறையினார் நதியாஹூ அனு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சகிஹோல் முஹாரியிலே ஐந்து ஏழு எட்டு ஏழு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது கணுக்கால் அதற்கு கீழே தொங்குகின்ற வகையிலே அந்த ஆடை தரையிலே இழுபடுகின்ற வகையிலே இருக்கக்கூடாது அப்படி ஆடை அணிபவர்களை அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹ் குலைய் வஸ்லம் அவர்கள் இது சொர்க்கவாதிகள் அணியக்கூடிய ஆடை முறை இல்லை கணுக்காலுக்கு கீழே யாருடைய ஆடை தொங்கிக் கொண்டிருக்கின்றனவோ தரையிலே இழுபட்டுக் கொண்டிருக்கின்றனவோ அவர்கள் நரகத்திற்கு உரியவர்கள் என்கின்ற செய்தியையும் இந்த நம்பிமொழி தெளிவுபடுத்துகிறது ஆடையில்லா மனிதனை அரை மனிதன் என்று சொல்வதுண்டு ஆடையை கொண்டே மனிதன் மதிக்கப்படுகிறான் என்பதும் உண்டு அதனால் மனிதனுக்கு ஆடை ஒழுங்கு அவசியம் இதை இஸ்லாமிய மார்க்கம் தெளிவான முறையிலே நிறைவேடுத்தி காட்டுகிறது அதை பேணி நடப்பது நம் மீது உண்டான கடமை என்பதையும் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது விசல் அல்லாஹ் அவர்கள் கூறினார்கள் முற்காலத்தில் ஒரு மனிதர் தனக்கு பிடித்த ஒரு ஆடையை அணிந்து கொண்டு நன்கு தலைவாரி கொண்டு தற்பெருமையுடன் நடந்து சென்று கொண்டிருந்தார் திடீரென அவரை அல்லாஹ் பூமிக்குள் புதைய செய்து விட்டான் அவர் மறுமை நாள் வரை அவ்வாறே பூமிக்குள் குழுங்கியபடி அழுத்தி சென்று கொண்டே இருப்பார் இப்படி குழுங்கியபடி அழுந்தி சென்று கொண்டே இருக்கக்கூடியவர் குறித்து அல்லாஹுடைய தூதர் சல்ல அல்லாஹு அவர்கள் குறிப்பிட்ட இந்த செய்தி அபுகுரைகிறாரதியாகு அனுகூ அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சகைகுள் முகாரியிலே ஐந்து ஏழு எட்டு ஒன்பது என்கின்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய மொழி தெளிவுபடுத்தி காட்டுகிறது இப்படி எந்தெந்த ஆடைகளை அணிவது நமக்கு சாந்தமானது ஏற்றமானது என்பதையும் எந்தெந்த ஆடைகளை அணிவது நமக்கு சாபக்கேடானது என்பது உட்பட எந்தெந்த நடைமுறைகள் எல்லாம் நம்மை நரகத்திற்குள்ளே நுழைந்துவிடச் செய்யுமோ அதுபோன்று உண்டான நிலைப்பாடுகளிலே இருந்து மாறி நம்முடைய ஆடை நெறிமுறைகள் ஒரு சேர ஒழுங்காக அமைய வேண்டும் என்று இஸ்லாம் வழிகாட்டி தந்திருக்கின்றது எல்லாம் அல்ல அல்லா வாலிப்பானாக அஸ்லாம் வலைக்கும் வரமத்துள்ளாஹி வபர